அனைவருக்கும் வணக்கம். திருப்பாவை பாடல். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் நெடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான். நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். அழகிய அணிகலன்களை அணிந்த பெண்களே, சிறப்புகள் நிறைந்த ஆயர்பாடியில் வசிக்கும் செல்வ வளமிக்க சிறுமிகளே, மார்கழியின் முழு நிலவு ஒளி வீசும் இந்த நல்ல நாளிலே நாம் நீராட கிளம்புவோம். கூர்மையான வேலுடன் நம்மை பாதுகாத்து வரும் தொழிலை செய்யும் நந்தகோபன், அழகிய கண்களையுடைய யசோதை ஆகியோரின் சிங்கம் போன்ற மகன். கரிய நிறத்தவன், சிவந்த கண்களையுடையவன், சூரியனைப் போல பிரகாசமான முகத்தையுடையவன். நாராயணனின் அம்சமான கண்ணபிரான் நமக்கு அருள் தர காத்திருக்கிறான். அவனை நாம் பாடி புகழ்ந்தால் இந்த உலகமே நம்மை வாழ்த்தும். நன்றி.